வணக்கம் சார்.
வணக்கம்.
டெல்லியில் நடந்த கார் வெடிகுண்டு விபத்து தொடர்பாக பல தலைவர்களும் பார்த்தீங்கன்னா இரங்கல்லாம் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில தமிழகத்திலிருந்து விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்த கண்டனத்துல பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்களும் அமித்ஷாவும் அம்பானியும் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்?
காரு குண்டுவெடிப்பில் பலியான அனைவருக்கும் என்னுடைய இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் இந்த நாட்டிலே ஒரு தேச அபாய ஒரு கட்சி இருக்குன்னா, இந்த தேசத்திற்கே அபாயமான கட்சி மனிதநேய மக்கள் கட்சி, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா, SDPI விட ஒரு ஆபத்தான ஒரு கட்சி இருக்குதுன்னா அது விடுதலை சிறுத்தை கட்சி தான். நான் பலமுறை சொல்லியிருக்கேன், விடுதலை சிறுத்தை கட்சிகள் அவருக்கு தெரியாமல் இந்த நாட்டில் எதுவுமே நடக்காது. என்னை பொறுத்தளவுக்கு இந்த விஷயத்தில் திருமாவளவன் அவர்களை வந்து நீங்கள் விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வரணும். எந்த அடிப்படை ஆதாரமும் இல்லாத ஒரு குற்றச்சாட்டை வந்து அவர் வந்து நாட்டினுடைய உள்துறை அமைச்சர், நாட்டின் பிரதமர், இது யாருமே சம்பந்தப்படாத அம்பானி வேறெல்லாம் அவர் சொல்றாரு அப்படின்னா, இவர் இது ஒரு ஃபேஷனாக வச்சிருக்கிறாரு. தன்னை ஒரு அட்ராசிட்டி நம்மளை எல்லாரும் பார்க்கணுன்றதுக்காண்டி ஒரு அறிக்கை, இஸ்லாமியர்களிடத்துல நல்ல பேர் வாங்கணும் அப்படின்றதுக்காண்டி இவர் இதை பண்றாரு. என்னை பொறுத்தளவுக்கு எந்த இஸ்லாமியர்களும் இதை வந்து ஆதரிக்க மாட்டாங்க. இஸ்லாமிய பெயர் தாங்கிய அடிப்படைவாதிகளினுடைய ஆதரவாளர் தான் இந்த தோழர் திருமாவளவன். இவரை பொறுத்த அளவுக்கு இந்த நாட்டில் அமைதியாக யாரும் வாழ்ந்துடக்கூடாதுன்ற தீர்க்கமான ஒரு சிந்தனை கொண்டவர். இதுக்கு பல்வேறு எடுத்துக்காட்டுகளை நம்ம சொல்லலாம். இப்போ நடந்த கூட SIR பொது கூட்டங்களில், அனைத்து கட்சி கூட்டத்தில் கூட அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, CAA, NRC, NRPயை கொண்டு வருவதற்கான மறைமுகமான ஆதரவை இந்த பாஜக கொண்டு வருதுன்றாரு. ஏன்னா தொடர்ந்து பாஜக மத்திய அரசாங்கத்தை இந்து என்ற அடிப்படையில் இயங்கக்கூடிய ஒரு கட்சி என்பதற்காகவே இவர் எதிர்க்கணுன்ற ஒரு கான்செப்ட்ல இவர் இருக்கிறார். அந்த ஒரு பிஜேபி எதிர்க்கணுன்ற பேர்ல ஒட்டுமொத்த இந்து கலாச்சார பண்பாடு நாகரிகங்களை எதிர்க்கக்கூடிய வேலையாக இருக்கிறார். ஏன்னா இவருடைய கூட்டங்களுக்கு யாரும் பொட்டு வச்சுட்டு வரக்கூடாது, பூ வச்சுட்டு வரக்கூடாது, திருநீர் அணிஞ்சு வரக்கூடாதுன்னு இவர் பகிரங்கமா சொல்றாரு. ஆனா இவரை பொறுத்த அளவுக்கு இஸ்லாமியர்களை இவர் ஆதரிக்கிறது இல்லை. இஸ்லாமிய அடிப்படைவாத பயங்கரவாத அமைப்புகளுக்கு இவர் ஆதரவா இருக்காரு. ஏன்னா பாகிஸ்தான்ல இருந்து இவருக்கு வாழ்த்து சொல்றாங்க, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பாகிஸ்தான்ல இருந்து வருது. ஆனா இவர் வந்து பல்வேறு இஸ்லாமிய நாடுகளுக்கு இவர் போய் வராரு. இது இஸ்லாமியருடைய ஏஜெண்டா தோழர் திருமாவளவன் இருக்கிறாருன்னு நான் பகிரங்கமா குற்றம் சாட்டுறேன். இவரை பொறுத்தளவுக்கு இப்ப கோவையில 2023 குண்டு வெடிச்சிச்சு, கார் குண்டு. இதே மாதிரி கார் குண்டு வெடிச்சிச்சு. அந்த கார் குண்டு வெடிச்ச ஒரு சில நாட்களில் இவர் வந்து ஒரு வன்முறையான ஒரு பேச்சை என்னைக்கும் பேசாதவர் இவர் பேசுறாரு. தென்காசி பொதுக்கூட்டங்கள்ல தெற்குல நடந்த ஒரு பொதுக்கூட்டம் அவர் பேசுறாரு. ஒரு விடுதலை சிறுத்தை, ஏன்னா ஒருவேளை விசாரணை நம்ம பக்கம் வந்தாலும் வந்துரும் அப்படின்றத அவர் உணர்ந்துதான் அந்த பேச்சுன்றதை நான் பகிரங்கமா சொல்லி வரேன். ஏன்னா ஒரு விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து 10 வழக்கு இருக்கணும், அது கொலை வழக்கு இருக்கணும், பஸ்ஸை மறைக்கணும், ரோடை மறைக்கணும், கண்ணாடியை உடைக்கணும்னு இவர் பேசுறாருன்னா, ஒருவேளை அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டாங்க பெங்களூர்ல, அந்த பெங்களூர்ல கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறமும் இங்க வந்து இவர் வந்து இவரோட தடுமாற்றமான ஒரு பேச்சை நம்ம அன்னைக்கு பார்க்க முடிஞ்சிச்சு. அதனால வந்து திருமாவளவன் முழுக்க முழுக்க வந்து தேச அபாய சக்தியாக மாறிட்டு இருக்காரு. இவரை வந்து புலனாய்வுத்துறை வந்து திருமாவளவன் இதில் விசாரிச்சாலே இவருக்கு தெரிகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு நான் சொல்றேன். ஏன்னா இவர் வந்து கோவை குண்டுவெடிப்பின் போது இவர் வந்து கோவை குண்டுவெடிப்பு பாட்சாவை போய் பார்க்கிறாரு, அவர் இறுதி ஊர்வலத்தில் போய் கலந்துக்கிறாரு.
ம்.
இவர் வந்து இஸ்லாமிய ஃபண்டமெண்டல்ஸ் இவரோட டோட்டல் ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்கிறாரு.
ம்.
இவரை வந்து அனைத்து ஃபண்டமெண்டல்ஸும் வந்து இவரை தான் பேச வைக்குது. இப்ப நாட்டுக்கு எதிராக பேசணும்னா இவரை தான் பேச வைக்கிறாங்க. காரணம் என்னன்னா இவர் வந்து அவங்க கிட்ட கூலி தொழிலாளி மாதிரி ஆயிட்டாரு. இஸ்லாமிய ஃபண்டமெண்டல்ட்ட அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை சொல்லக்கூடிய, இப்போ ஒரு இதுல கூட எலிமினாட்ரிக்னு சொல்லுவாங்கல்ல, இஸ்லாமியருடைய எலிமினாட்ரிக் தான் திருமாவளவன்.
ம். ம்.
இவர் வந்து அவங்க இயக்கக்கூடிய கருவியா இருக்கிறாரு. அவர் சொல்ல முடியாத விஷயம், ஒரு குற்றங்கள், ஒரு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, ஒரு மாபெரும் ஒரு குற்ற விசாரணை நடந்துகிட்டு இருக்க நேரத்துல திசை திருப்பும் விதமா இவர் இப்படி பேசுறது வந்து யாரை காப்பாத்துறதுக்காண்டி இதை இவர் செய்யறாரு? ஏன்னா ஒரு ஒரு குற்றவாளிகள் தப்பிக்க கூடாதுன்றக்காண்டி தான்
ம்.
பொறுப்புணர்வோட நடந்துக்கிறது மத்திய அரசாங்கம்.
ம்.
அவங்க என்ன சொன்னாங்க, முதல்ல வந்து இது கார் குண்டு வெடிப்புன்னு கூட சொல்லலை, கார் குண்டு வெடிப்புன்னு கூட சொல்லலை. அவங்க என்ன சொன்னாங்க, கார் வெடி விபத்துன்னு தான் சொன்னாங்க.
ம்.
ஆனா இவர் தூக்கி பிடிக்கிற திமுக சேனல், கலைஞர் சேனல்ல என்ன சொல்லுதுன்னா கார் குண்டு வெடிப்பு, இஸ்லாமிய பயங்கரவாதிகள் தாக்குதல்னு சொல்லி முத முத சொன்னது என்னன்னா, இவங்க இஸ்லாமியர்களா தூக்கி கொண்டாடக்கூடிய கட்சி திமுகவுடைய சேனல் தான் அதை சொல்லுச்சு.
ம்.
மற்ற எந்த சேனலும் சொல்லலை. இது வந்து கார் குண்டு வெடிப்பு, இது கார் குண்டு வெடிப்புன்னு சொல்லலை. இவங்க கார் வெடிப்புன்னு தான் சொன்னாங்க. அதுதான் கார் வெடிச்சிருச்சு வெடிச்சிருந்தா எல்லா ஊடகமும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா முத கொண்டு சொல்றாரு. ஆனா இதை முத முத கார் குண்டு வெடிப்புன்னு சொன்னது சன் டிவி, கலைஞர் டிவி போன்ற டிவிகள். மற்ற எந்த சேனலும் அதை சொல்லல. அப்ப இவங்களோட நோக்கம் தான் என்ன, இந்த நாட்டில் வந்து ஆதாயம் பெறுவதற்காக எதை வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு கீழ்த்தரமான எண்ணங்கள் வந்து ஆளுகின்ற நாட்டினுடைய எதிர்கட்சி, அனைத்து எதிர்கட்சியும் மேற்கு வங்காளத்திலிருந்து கெஜ்ரிவால்ல இருந்து மம்தா பானர்ஜியிலிருந்து திரு ஸ்டாலின் முதற்கொண்டு இதுக்கு வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க, வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க, ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
ஆனா இந்த திருமாவளவன் என்ப ஒரு நபர் மட்டும் இதை அந்த விசாரணையை திசை திருப்புறதுக்காண்டி இவர் செய்கிறாரு அப்படின்னா இவரோட நோக்கம் தான் என்ன? இவரை வந்து இந்த நாட்டில் நடக்கக்கூடிய அனைத்து குண்டு வெடிப்பு, புல்வாமா தாக்குதல்லையும் இவர் இதை தான் பேசினாரு. புல்வாமா தாக்குதலில் என்ன பேசினாரு, பெஹல்காம் தாக்குதலில் இவர் என்ன பேசினாரு?
ம்.
அப்படி ஒரு நிகழ்வே நடக்கல, அவன் இஸ்லாமியரா இந்துவான்னு பார்த்தலாம் சுடல, அவன் வந்த இஸ்லாமியரே இல்லைன்னு பேசினார். இவர் பேசினாரா இல்லையா? இவர் வந்து பேசி இந்த வந்து இவர் பேண்ட்டை கழட்டிங்க, அவர் சுண்ணத்து பண்ணியிருக்கானா இல்லையான்னு பார்த்து சுட்டான்னு சொல்லி யார் சொல்றா?
கண்டிப்பா.
இவர் சொல்றாரு. ஒரு டெல்லியில ஒருத்தர் இருப்பாரு, ஹைதராபாத்தில் இருப்பாரு, ஒரு எம்பி, பார்லிமெண்ட் மெம்பர், அவர் சொல்றாரு இது வந்து உண்மைக்கு அவன் அடையாளம் கண்டு நிறங்கண்டு தான் கொலை செய்யப்பட்டிருக்காங்க, இதுக்கு நான் வன்மையா பாகிஸ்தானை கண்டிக்கிறேன்னு சொல்லி அந்த பார்லிமெண்ட் மெம்பர், இஸ்லாமிய அமைப்பு வச்சிருக்கக்கூடிய ஓவைசி சொல்றாரு.
ஆ. ஓவைசி தான் சார்.
அவரே சொல்றப்ப இவர் ஓவைசிக்கு மேல பெரிய ஆள் அந்த இஸ்லாமிய ஃபண்டமெண்டல்ஸை தூக்கி காப்பாத்துறதுல. ஓவைசியே அதை தெளிவா சொல்றாரு, இது வந்து அடையாளம் காட்டப்பட்டு நிறங்காட்டப்பட்டு ஒரு கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னு. ஆனா இவர் என்ன சொன்னார் அன்னைக்கு? அப்படி ஒரு நிகழ்வே நடக்கலன்றார். இந்த நாட்டில் பெரிய ஜேம்ஸ் பாண்டுன்னு இவருக்கு நினப்பு, திருமாவளவனுக்கு பெரிய ஜேம்ஸ் பாண்டு மாதிரி நினைச்சுக்கிட்டு, தான் பெரிய அறிவாளி மாதிரி நினைச்சுக்கிட்டு உடனே ஒரு சமூகத்திற்காக நம்ம தான் குரல் கொடுத்துறோம் அப்படின்றதுக்காண்டி எல்லாத்துக்கும் குரல் கொடுங்க, அடிப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிக்கணும், அதுதான் அரசியல் கட்சியினுடைய பொறுப்பு. ஆனா ஒருத்தன் குண்டு வச்சவனுக்காக நான் போய் நான் ஆதரவா பேசுறேன்னு சொல்றது வந்து இது பயங்கரவாத செயல். பயங்கரவாத தடுப்பு சட்டத்துல திருமாவளவன் கைது செய்யப்படணும். ஏன்னா இவர் வந்து தொடர்ந்து இது போன்ற பேச்சுக்களை இந்து மதங்களுக்கு சனாதன தர்மத்திற்கு எதிராக பேசுவதும், ஒரு நாட்டிலே குண்டு வெடிக்கப்பட்டிருக்கு, 10 உயிர்கள் போகப்பட்டிருக்கு, இந்த நாட்டின் இறையாண்மைக்கு நாட்டினுடைய தலைமை எங்க இருக்கு? டெல்லி தலைமைச் செயலகத்தில் ஹெட் குவார்டர்ல தேசிய கொடி ஏற்றக்கூடிய இடத்துல, அதிக பாதுகாப்பு இருக்க இடத்த கூட இருக்கக்கூடிய இடத்துல குண்டு வெடிக்கப்பட்டிருக்குன்னா இது வந்து அரசாங்கத்துக்கு விடப்படும் சவாலாக தான் நம்ம பார்க்கணும். நீ இந்த நாட்டினுடைய பிரஜை, இந்த நாட்டின் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தோழர் திருமாவளவன். ஆனா அவர் என்ன செய்யறாரு? பயங்கரவாதிகளுக்கு ஆதரவா பேசுறாரு. அதனால வந்து இவரை வந்து விசாரணை வளையத்துக்குள்ள இவரை கொண்டு வரணும். இவர் நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா பயங்கரவாத அடிப்படைவாதிகளுக்கு இவர் ஆதரவா செயல்படுறாரு. இவருடைய ப்ரொஃபைலை பூரா எடுங்க, இவர் என்ன செய்யறான்றதை இவரை பாருங்க. இவரை ஃபாலோ பண்ணணும்னாலே போதும், இந்த நாட்டில் எந்த பயங்கரவாத செயலும் அடிப்படைவாத செயலும் நடக்காது. நான் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் இதை செய்யல, ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் இதை ஆதரிக்கல. எல்லா இஸ்லாமியர்களும் இதை வன்மையா கண்டிக்கிறாங்க. டெல்லி இமாமு கண்டிக்கிறார், எல்லாரும் கண்டிக்கிறாங்க இந்த இது கோழைத்தனமான தாக்குதல்னு சொல்லி. ஆனா இவர் மட்டும் இப்படி சொல்றதுக்கான நோக்கம் என்ன? இந்த விசாரணையை திசை திருப்பணும். ஒட்டுமொத்த ஏங்க இன்னைக்கு வந்து கந்தகார் காபூல் ISIS பயங்கரவாதிகள் சொல்லக்கூடிய பூரா இன்னைக்கு வந்து புத்தம் அது அவ்வளவு ஒழுக்கமாயிட்டு காந்திய வழிக்கு வந்துட்டான். இன்னைக்கு இவர் மட்டும் ஏன் இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறாருன்னா, இவருக்கு வெளிநாடுகள்ல இருந்து நிறைய ஃபண்டு வருது, அவங்களை அந்த விசாரணையை திசை திருப்பணும். இவர் வந்து மக்களிடத்திலே குழப்பங்களை ஏற்படுத்தணும். குழப்பங்கள் இந்து மத அடிப்படைவாதிகளை வந்து இந்த இஸ்லாமிய அடிப்படைவாதிகளுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய வேலையை தான் தோழர் திருமாவளவன் தொடர்ந்து செஞ்சு வராரு. இவரை வந்து நீங்க விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வராத வரைக்கும் இது வந்து நல்லா இருக்காது தம்பி. இதை நாங்கள் தென்னிந்திய பார்ப்பில் கோரிக்கையாக வைக்கிறோம், இவரை விசாரணை கொண்டு வரணும்னு.
சட்டமன்ற தேர்தல் வந்துட்டு பீகார்ல இரண்டாம் கட்ட வாக்குறுதி வந்து நீங்க நடைபெற்று வந்துட்டு இருக்கு சார். அந்த சம்பவத்தோட இந்த டெல்லி சம்பவத்தையும் அந்த தேர்தலோடையும் சம்மந்தப்படுத்தி தான் பார்க்கணும் அப்படின்னு தான் ஒரு ஸ்டேட்மெண்ட்லேயே சொல்லியிருக்காரு சார்.
பார்க்க வேண்டியது அவர் பார்வை வேணா அதான் இருக்கலாம்.
தேர்தலை
தேர்தலுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? மனிதனை கொல்றவனுக்கு வந்து ஜனநாயகத்தை நிலைநாட்டுறதுக்கு தான் தேர்தல் நடக்குது.
ஒவ்வொரு தேர்தலையும் பாஜக இது போல செயல்படுகிறது.
அந்த ஜனநாயகத்தை நேரில் அவர் கூற்றுப்படியே வச்சுக்கிட்டாலும் ஜனநாயக நிலைநாட்டக்கூடிய இடங்கள்ல வந்து அதை காரணம் காட்டி இங்கே குண்டு வெடிச்சிச்சுன்னு சொல்றது வந்து எவ்வளவு பெரிய அபத்தமான ஒரு செயல். அந்த இடங்கள்ல ரெட் ஃபோர்ட்டுக்கு நீங்க போயிருக்கீங்களா இல்லைன்னு தெரியும். நான் போயிருக்கேன், பல முறை போயிருக்கேன். அங்கெல்லாம் எப்பயும் அந்த சின்ன சின்ன அந்த குழந்தைகள்லாம் அந்த அங்க அது ஒரு பஜார், அந்த ரெட் ஃபோர்ட் ஒரு பஜார். அந்த பஜார்ல பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் இருப்பாங்க. குழந்தைகள்லாம் அங்க நிறைய நிற்கும் அதை வேடிக்கை பார்க்க. அப்படி இடங்கள்ல வந்து ஒரு குண்டு வெடிச்சிருக்குன்னா ஒரு துடிக்க வேணாமா ஒரு மனுஷனுக்கு? இவர் யாருக்காண்டி துடிக்கிறாரு? பயங்கரவாதிகளுக்காண்டி துடிக்கிறாரு. நாங்க சொல்லல சார் இஸ்லாமிய பயங்கரவாதிகள்னு சொல்லி, இந்து எந்த பாஜக சொல்லல, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் இஸ்லாமியர் பயங்கரவாதிகள் சொல்லல. பயங்கரவாத இஸ்லாமிய பயங்கரவாதி சொன்னது கலைஞர் சட்டமன்றத்தில். அவர் தான் சொன்னாரு. நேத்துக்கு கூட அவங்க டிவி தான் இஸ்லாமிய பயங்கரவாத குண்டு வெடிப்புன்னு சொல்லுச்சு, மற்ற யாரும் சொல்லல. அமித்ஷா உள்துறை அமைச்சரே சொல்லல. அப்ப இவங்களோட நோக்கம் என்ன? இவங்க தொடர்ந்து இந்த மதங்களை வைத்து அரசியல் செய்வது, நாட்டுக்கு எதிரான தீய சக்தியாக இருக்கக்கூடிய திருமாவளவனை வந்து புலனாய்வுத்துறை விசாரிக்கணும். அவரை விசாரிச்சு உரிய நடவடிக்கை எடுத்தாலே இந்த நாட்டில் பல்வேறு குண்டு வெடிப்புகள் தடுக்கப்படும்.
தகவல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி, நன்றி.